ஊத்த குழியிலே மண்ணை எடுத்து உதிர புகழிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் பண்ணும் பாண்டம் வரையோட்டுக்கு ஆகாது என்று ஆடுபாம்பே.
ஓஹோ, அடடா,
ஏ ராக சிந்து பைரவி சகம பதம பமகா பாமகம பமகா.
அப்படியா? போய்
ஒப்புமாக்கா ஒப்புமாக்கா உனக்கு ஒப்புமாக்கா.
என் பெரிய மாமியா பாடினா தெரியுமா?
யார் உங்க பெரிய மாமியா?
கே பி சுந்தராம்பா.
அவங்களா?
ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் உருவான செந்தமிழில் மூன்றானவள்
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செல்வமிழில் மூன்றானவன்
நல்கான வேதத்தில் நான்கானவள் நமச்சிவாய ஐந்தானவள்
நான்கான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய எனும் ஐந்தானவன்.
இன்ப சுவைகளுக்குள் ஆறானவள். தெய்வமாயிட்டா. சின்ன மாமியா பாடினா தெரியுமா? சிந்து பைரவியில மாமிதான் மனோரமா தான்
யார் அவங்க? எப்படி? ஓ, அவங்கதான் சின்ன மாமியா. ஆச்சி இல்ல?
உலகத்துக்கே ஆச்சு. எனக்கு மட்டும் மாமியா மருமகனே ராஜா முகமதும்பா.
ஓஹோ,
ஏத்தில்லா டொக்குரி டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், ஜோரா பாட்டு பாடுவேன், ஓட்டம் ஓடுவேன்.
ஆட்டம் ஆடுவேன், சோக்கா பாட்டு பாடுவேன், சோக்கா ஆட்டம் ஆடுவேன்.
படகு ஏறி அந்தரடிச்சு கடலில குதிப்பேன், குதிச்சு கப்பலையும் உடைப்பேன், முடிச்சு போட்டு முடிச்சு. அந்த ராகத்துல ஒவ்வொரு குடி மண்ணிலையும் உயிரை படைக்கிறான் நான் பிரம்மே.
ராகத்துல ஆமா.
நானா சொல்றேன், பாம்பாட்டி சொல்றான், பாம்பாட்டி சித்தன் மருதமலையில இருக்கான்.
ஓ, ஆமா.
எல்லாம் படியேறி முருகனை பார்த்தா பாம்பா போய் பார்த்தவன்.
ஓஹோ,
நானும் வருங்காலம் அங்கே தான் போய் அம்மனை குண்டியா உட்கார போறேன்.
சி, அப்படியா போய் உட்காருது?
முருகான்னு மௌன நிர்வாண சாமியாரா.
ஒரு ட்ரெஸ் போட்டு போய் உட்காருங்க.
கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடகனாறு தண்ணியை விட்டு, கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடகனாறு தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சறிந்த மானு மானு இல்ல மானு இல்ல தேனு. எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா,
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா.
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, அது அத்தனையும் எந்த மானாகுமா பதில் சொல்லம்மா.
தந்தானே தந்தானே தன்னோடமான தந்தானே தந்தானே என்னோடமான.
ஏன் தந்தானே தந்தானே தந்தானே
தந்தானே தந்தானே என்னோட மாடே.
மூக்கு மூக்கு மாப்பிள்ள மூக்காது ஐயங்காரி பேக்கரி கேக்கு.
மூக்கு சொல்லுங்க. அப்புறம் என்னது?
ஐயப்பா பாத்து.
மூக்கு செஞ்ச மண்ணு இது மூணாறு,
மூக்கு செஞ்ச மண்ணு இது மூணாறு,
அந்த கண்ணை செஞ்ச மண்ணு இது பொன்னூறு,
அந்த கண்ணம் செஞ்ச மண்ணு இது பொன்னூறு,
காது செஞ்ச மண்ணு நம்ம மேலூரு,
காது செஞ்ச மண்ணு அது மேலூரு,
அந்த உதடு உதடு உதட்டு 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 தட்டு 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 டு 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 to உதடு செஞ்ச மண்ணு இது தேனூரு.
எந்த உதடு செஞ்ச மண்ணு இது தேனூரு,
கருப்பு கூந்தல் செஞ்சது காரியபட்டி மண்ணுங்க,
கருப்பு கூந்தல் கரிசல் பட்டி மண்ணுங்க,
காரியபட்டி மண்ணுங்க.
பட்டி மண்ணுங்க,
தங்க கழுத்து செஞ்சது கல்வி மட மண்ணுங்க,
தங்க கழுத்து செஞ்சது கல்வி மட மண்ணுங்க,
வாயழகு செஞ்சது மந்திரி ஓட மண்ணுங்க,
வாயழகு செஞ்சது மந்திரியோட மண்ணுங்க,
பல்லழகு செஞ்சது பாரப்பட்டி மண்ணுங்க.
பள்ளழகு செஞ்சது பாரப்பட்டி மண்ணுங்க.
நெத்தி செய்ய மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தாங்க.
அப்புறம்
எங்க அடிச்சான்? நரிக்குடியில மண்ணை எடுத்து நெத்தி செஞ்சா பாருங்க. தந்தானே தந்தானே தந்தானே.
தந்தானே தந்தானே என்னோட மாடே.
திண்டுக்கல்லு மண் எடுத்தா தோலுக்கு.
அது ஏன் மாமா திண்டுக்கல்ல?
திண்டுக்கல் போயிருக்கியா?
போயிருக்கேன்.
திண்டுக்கல் எல்லையை நெருங்கின உன்னையே கம்ம கம்மன்னு வாடை அடிக்கும்.
ஐயோ வீசும் சென்ட் வாடை இங்க அடிக்கும்.
செண்டு வாடை, தோல் வாடை, தோல் சாப் நிறைய இருக்கு.
அது இருக்கப்ப மணக்குன்றிய வீச
நல்லா தூங்குனவன் கூட முழிச்சிருவேன் மூக்குல ஏறின உடனே. ஆனா தோல் இல்லாம எதுவுமே இல்லை. இது தோல், அது தோல், அது தோல். திண்டுக்கல் மண் எடுத்தா தோலுக்கு,
திண்டுக்கல்ல மண் எடுத்தான் தோளுக்கு,
சோழ குருணி மண் எடுத்தா ஜனத்துக்கு, சோழ குருணி மண் எடுத்தா ஜனத்துக்கு, நல்லூரு மண் எடுத்தா வயிற்றுக்கு,
கல்லூரு மண் எடுத்தான் வயிற்றுக்கு,
ஆவியூர் மண்ணெடுத்தா இடுப்புக்கு. நம்ம ஆவியூர் வெள்ளையம்மா, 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 எங்க அம்மா ஆவியூர் மண்ணெடுத்தா இடுப்புக்கு,
அந்த ஆவியூர் மண்ணை எடுத்தான் இடுப்புக்கு,
நல்லா தானே
ஆவியூர் மண்ணை எடுத்தான் இடுப்புக்கு,
குரண்டி ஓடையிலே மண்ணெடுத்தான் காலுக்கு,
கோரண்டி ஓடையில மண் எடுத்தான் காலுக்கு,
அரச குலத்தினிலே மண்ணெடுத்தான் தோலுக்கு,
அரச குலத்தினிலே மண்ணெடுத்தா வயிற்றுக்கு,
எலியார் பத்தியிலே மண்ணெடுத்தா இடுப்புக்கு.
மத்தியிலே மண்ணெடுத்தா இடுப்புக்கு,
கோபாலு கோபாலு எலியார் பத்தியிலே மண்ணெடுத்தா விரலுக்கு.
அறுபத்தியிலே மண்ணெடுத்தா விரலுக்கு.
வாங்க அரிசியிலே மண்ணெடுத்த அனகத்துக்கு ஊரெல்லாம் மண்ணெடுத்து உருவ செஞ்சாமானுக்கு.
சரி, அப்புறம்
ஏ வளையங்குளத்தினிலே நாடக நடிகர்களை காக்கின்ற தானா முளைச்ச தனிலிங்க பெருமாள் ஆழ்கின்ற வளையகுளத்தினிலே மண்ணை எடுத்து உசுறு கண்ணுக்கு. எம்மா மீனாட்சி இருக்கால்ல, வளைய மக வளைஞனின் மகளாக வந்தவதரி தாயே.
ஆமா,
அப்படி மானு பிடிக்கவா?
பிடிக்க முடியாம தான் வந்து நிக்கிறீர்கள். அப்புறம் பிடிக்கவா? என்ன சத்தம் அப்படி காலையில இருந்து? பரவாயில்ல, இந்த சத்தத்துக்கு எப்படி பேர் வந்துச்சு உட்காந்துருக்காங்க. மான மூஞ்சிய பார்த்து பேசுங்க ஐயா, வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கு. மான பிடிக்க வந்தீங்கன்னா வேற எதுக்கு வந்தீங்க?
நானா நான் மூஞ்சிய பார்க்க தான் நினைக்கிறேன், ஆனா கண்ணு அங்கேயே போகுது.
ஆ பார்க்க முடியலையோ
என்ன நான் செய்யட்டான்? அன்னைக்கே பாடினா பட்டினத்தாரு, பிறந்த இடத்தை நோக்குதே பேதை மரநெஞ்சம், கறந்த இடத்தை நோக்குதே கண் அப்படின்னா.
என்னன்னு? ம், அதே பட்டினத்தான் தான் பாடினாரு. முன்ன இட்டத்தி முப்புறத்திலே, பின்ன இட்டத்தி தென்னிலங்கையிலே, அன்னை இட்டத்தி அடி வயிற்றிலே, யாமும் இட்டத்தி மூழ்க மூழ்கவன மூழ்கவன கெட்டும் பட்டணம் போடாங்கிற மாதிரி அவர் பட்டினம் போய் அவ்விடத்தில் அங்கே தன்னுடைய துறவரத்தை மேற்கொண்டு தன் தாய்க்கு இப்படியெல்லாம் தகனம் செய்யலாம்னு பாடினாரு.
அம்மா,
ஞானி ஆயிட்டார்ல.
அதாவது பெரிய கோடீஸ்வரன், பயங்கரமான கோடீஸ்வரன் பட்டினத்தார். திடீர்னு அவருக்கு ஞானோதயம் வந்துச்சு.
எப்படி
நாலு வரியில, ஆனா எல்லாம் ஒத்த வரியை தான் சொல்லுவாங்க.
நாலு வரி நீங்க சொல்லுங்க.
பாதுற்ற அண்ணாமலையர் மலர்பதத்தை போதுற்று எப்போதும் போலி நெஞ்சே, இப்பூதளத்தில் திதுற்ற செல்வமென் தேடி புதைத்த திரவியமென் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே.
ஓஹோ, இடைவெளிக்கு
அந்த காதற்ற ஊசியை தான் எல்லாம் சொல்லுவாங்க, நல்லடியாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது காதில்லாத ஊசி கூட மறுஜன்மத்துக்கு வராதா, கூட வராதா? இப்படி சொத்து வரப்போகுதா, பொண்டாட்டி வரப்போறாளா, அம்மா வரப்போறாளா, புள்ள வரப்போதா?
உள்ள வரப்போதா?
கழட்டி போட்டா அப்படியே அம்மனை குட்டி ஆகிட்டான். என்னைய மாதிரி வேட்டியை மட்டும் கட்டிட்டு கிளம்புனா ஒரே தடுத்துச்சு. பொண்டாட்டி தடுத்தா ஏன்ட்டான். கணக்குல தடுத்தாரு.
தகன்ட்டான். அம்மா காரி மட்டும், மகனே நான் பெத்த ராஜா ராஜா முகமது அப்படி பட்டினத்தார் சொல்றா. ராஜாக்கு சமமானவனே, சோழ நாட்டு ராஜாக்கு சமமானவனே, சோழ நாட்டு ராஜாக்கு மகுடம் இருக்கும், உனக்கு மகுடம் இல்லை, அதான்டா வித்தியாசம்.
அது திருவெண்காடர் என்று பேர் இருக்கு அவருக்கு.
இவ்வளவு பெரிய பணக்காரன் நீ, அஞ்சு வயசுல பப்பா, அஞ்சு வயசுல செத்து போற பப்பா, உன்னை ஆளாக்க நான் என்ன பாடுபட்டிருப்பேன், என்னை விட்டு போகாத சாமின்னா சொல்றாரு.
ம் நவகோடி சொத்துக்கு அதிபதி இல்லையவா?
அம்மா உலகத்துக்கே பதில் சொல்லுவேன், உன் கண்ணீருக்கு நான் எப்படிம்மா பதில் சொல்லுவேன், சொல்ல முடியாதுமா. என்னம்மா ஆசை என்னாராம், எனக்கு ஒரு கொல்லி வச்சுட்டு போறான் அந்த ஊரை விட்டுனாராம். உடனே இடுப்புல இந்த இடுப்பு வேட்டியில முடிச்சு போட்டாராம். இந்த முடிச்சு அன்னைக்கு அந்த விழுகுதோ நீ செத்து போனேன்னு தெரிஞ்சுக்குவேன் வருவேமான்னாராம். அது மாதிரி முடிச்சு அந்த அவுந்து விழுகுது. அம்மா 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 ஓடுறாரு போறா. போனா அங்க என்ன விறகு கட்டைய மேல அடுக்கிட்டு இருக்காங்க அம்மா மேல. அட சண்டாளைங்களா, என் பெத்த தாய் உடம்புடா, பூ மாதிரி உடம்புடா, விறகு கட்டி அடுக்கிறீங்களடா, எடுங்கடா விறகு கட்டிய. எல்லாம் இவர் கிறுக்கு பிடிச்சிக்கிறாங்கிறாங்க எல்லாருமே. பணக்காரன் என்ன செய்யறது, கேட்டுத்தானாகனு என்ன செய்யலாம், வாழை மட்டையை வைங்கடா. இல்லை வாழை மட்டை பத்து மாடா, பெரிய கோடீஸ்வரன் சொல்றேன், வைங்கடா பாப்போம். முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானை மிட்ட தீ மூழ்க மூழ்க வேணாம். பத்திக்கிச்சு. அன்னைக்கு தான் உலகம் தெரிஞ்சிச்சு, பெரிய சித்தாதி சித்தேண்டா வேணும். வாழை மட்டையை பத்த வச்சவன் அவனை ஞாபகப்படுத்திட்டியாம்மா.
ஆமா, இந்த நேரத்துல பேச வேண்டும் தானே. அப்பேற்பட்ட சித்தர்களால் பேச வேண்டும், அப்பேற்பட்ட ஞான முக்தி அடைந்து பேச வேண்டும்.
அது என்னன்னா
முன்வினை யாரை விட்டது என்று சொன்னார்கள். அதுபோலதான் அவர் சொன்னாரு. எப்பொழுதுமே சிவனுக்கு நண்பரா இருந்தார். அவர் தான் குபேரனாகப்பட்டவர். நண்பரா இருக்க சொன்னாரு, இப்படி தோழனா இருப்பதை காட்டிலும் உனக்கு ஒரு முறையேனும் பக்தனா இருக்கணும்னு எனக்கு ஆசை அப்படின்னாரு. இந்த ஆசை நிறைவேற்றும் முறையில் அவர் சொன்னாரு, நீயோ எப்பொழுதுமே பொண்ணு பொருளுக்கெல்லாம் அதிபதி குபேரன், அதனால அந்த சொத்துக்கள் எல்லாம் சேர்ந்தே பிறந்து இதையெல்லாம் வேண்டாம் என்று என்னிடம் வந்து சேர்ந்து சிவன் கொடுத்த வரத்தினால்தான் நவகோடி சொத்துக்கு அதிபதியாக வந்தவர் யாருன்னா பட்டினத்து சுவாமிகள். அவன் திருவெண்காடர் என்று சொல்லக்கூடாது. அதுக்கு மகனே யார் வராரு? மருதவாணன் என்ற பெயர்ல சிவனே வந்து தன்னுடைய அப்பனுக்கு பாடம் போட்டு சென்றாராம். அதனாலதான் இவ்விடத்தில் சிவனை இப்படியும் அடையலாம் என்று பக்தியின் மூலமாக எந்த ஒரு பொருளும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி வந்தாராம். ஒருத்தர் ரொம்ப சாமியை வேண்டிக்கிட்டார், கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிட்டார், நிறைய பொண்ணு பொருளெல்லாம் வேணும், காசு பணம்லாம் வேணும், இதெல்லாம் எனக்கு நிறைய கொடு, என் வாழ்க்கையில ஏழ்மை வறுமை எப்பொழுதும் வரவே கூடாதுன்னு ஒருத்தர் போய் வேண்டிக்கிட்டாராம்.
அவர் மாதிரி சரி சரி
பதிலுக்கு நான் ஒண்ணு கேட்க வாடான்னு சாமி கேட்டாராம். என்ன வேணும் என்ன சொல்லு, எதா இருந்தாலும் நான் கேட்கிறேன் அப்படின்னாராம். சரி, நீ செத்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு ஊசியை மட்டும் எடுத்துட்டு சொர்க்கலோகம் வந்துடும் அப்படின்னு சொன்னார். செத்ததுக்கு அப்புறம் எப்படி எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு கேட்டாராம். அப்பதான் அவர் சொன்னாராம், இருக்கும் பொழுதும் இது இருந்து பிரயோஜனமே இல்லடா, உழைத்து வாழ், முடிந்த அளவுக்கு போதும் என்று வாழ், அதை விட பொண்ணோ பொருளோ நிறைய வந்து சேரும் என்று எண்ணத்தை விடுத்து விட்டு செத்ததுக்கு அப்புறம் ஊசி எப்படி எடுத்துட்டு வர முடியாதோ இருந்து பிரயோஜனமே இல்லடா, இதெல்லாம் அனுபவிக்க சொன்னாராம்.
அவர் மாதிரி பொம்பளையில கேவலமா பாடினவர் யாருமே இல்லை.
ம்
பொம்பளைகள் அவ்வளவு கேவலமா பண்ணார் பட்டினத்தார் தான்.
யாரு? ஓ ஓ
கடைசி என்னாச்சு, அவர் உஜ்ஜயினி மாகாளி பட்டம் போனார், மகாராஷ்டிரா.
சரி. ஆமா,
அங்கேதான் காளியம்மை தலைமையை தான். இப்ப மாரியாத்தாளுக்கு தலைமையில சமயபுரம்
அதான் பிணத்தை எரித்து சாம்பலாக அதை விபூதியா கொடுக்குற இடம்.
அது. ஆமா, அங்கே வந்து நம்ம முத்தாலம்மன் தலைமையில இங்க திண்டுக்கல் தாடிக்கொம்பு அகரம்.
ஆமா, அகரமுத்தாளம்மன் தாடி கொம்பு.
அங்கே போய் உள்ள போய் உட்காந்துருக்கார் ஒரு விநாயகர் கோயிலுக்குள்ள.
சரி
உட்காரும் போது அந்த ஊர் கல்லைங்கெல்லாம் திருடங்கெல்லாம் வந்தாங்க. இன்னைக்கு திருட போற அரண்மனையில எது கிடைச்சாலும் உனக்கு ஒரு பங்குடா விநாயகான்னாங்க.
சரி.
வந்தவன் திருடிட்டு வந்துட்டாங்க. முத்து மாலை எடுத்து இந்த விநாயகா ஓ பங்குடான்னு போட்டாங்க.
ஆ
அந்த மாலை இவர் கழுத்துல விழுந்துருச்சு. பின்னாடியே கவக்காரன் வந்து பிடிச்சிட்டாங்க.
சரி.
என்ன தைரியம் தெனா விட்டு மாலையை திருடிட்டு உள்ள உட்காந்துருக்கியாடா, ராஜா கிட்ட கொண்டு போயிட்டாங்க. ராஜா பார்த்தாரு, கழுமரத்துல ஏத்துறான்ட்டான்.
அவரையா
அதான் பத்ரகிரி மகாராஜா. கழுமரம்னா தெரியும்ல, கடப்பாறை மாதிரி இருக்கும்.
தெரியும். ஆமா, ஆசன வாயில் ஏறி அமர வைப்பது.
அதுக்குள்ள ஆசன வாயில டம்முன்னு போடுவாங்க. உள்ள குத்தி கிழிச்சு உள்ள வந்து மேல வந்து தொண்டை குழி உச்சாங்கலையை திறந்துடும். துடி துடிச்சாவாங்க. கொடுமையான மரணம். அவர் சொன்னாரு, படுமனமே படு பாண்ணாங்கவி ஈஸ்வரா தானா முளைச்சவனே, இந்த ஜென்மத்தை நான் ஒரு பாவம் செய்யலடா, ஒருவேளை போன ஜென்மத்துல பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கல்லு மரத்துல ஏற்ற நிலைமை வந்துருச்சுன்னு என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயல் என்று உணரப் பெற்றேன் இந்த ஜென்மத்தில். போன ஜென்ம பாவமோ அது பாடினா பாரு எரிய ஆரம்பிச்சிருச்சு. என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப் பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ என் முன்பே வந்து மூண்டதுவே மூண்டதுவே. எரிஞ்சிருச்சு, கல்மரம் எரிஞ்சிருச்சு. ராஜாக்கு நெஞ்சுக்குள்ள கடப்பாத எரியிற கடப்பாத நுழைஞ்ச மாதிரி. என்னடா நான் காவக்காரன், காவ மகாராஜா கல்மரம் எரியுதுன்னா ஆமடா சாமி தெய்வமே ஒடியாண்டா பத்திரகிரி காலை பிடிச்சிட்டான். யார் காலை? பட்டினத்தார் காலை. என்னை சிஷ்யனா ஏத்துக்குங்க. அப்படியா ஈஸ்வரன் கிருப அப்படின்னா வாடா திரும்ப திருவிடமருதூருக்கு நீ கிழக்கு கோபுரத்தில் உட்காரு, நான் மேற்கோபுரத்தில் உட்காந்துக்கிறேன்னா.
திருவிடை மருந்து.
கடைசி அது பெரிய கதை விடிஞ்சு போயிடுறேன்.
ஆமா, அந்த குடியும் குடித்தனமா ஒருத்தன் இருக்கே, அவனை போய் பார்ப்பா அப்படின்னு சொன்னாரு.
கடைசி இவருக்கு முன்னாடி அவன் மோட்சம் அடைஞ்சிட்டான்.
ஆமா, என்ன எப்படி குடியும் குடித்தனம், ஒரு ஓடும் ஒரு நாய் தானே இருக்கு, இது ஒரு குடியும் குடித்தனமா இறைவா அப்படின்னு ஓடிட்டேன். அப்பதான் சொன்னார், எனக்கு பின்னால் எனக்கு மாணவரா வந்த அவனை ஏற்றுக்கொண்டா இறைவா, என்னை ஏற்றுக்கொள்ள இன்னும் உனக்கு மனமில்லை, இன்னும் இந்த பூ உலகில் நான் வாழ வேண்டுமா?
நீ என்னை விட நிறைய படிச்சிருக்கிய.
உங்களை விட படிச்சேன்னு சொல்ல படிச்சதோ தெரிஞ்சதோ பேசணும்.
சரி, அப்படி என்னாச்சு? ஈஸ்வரன் சொன்னாரு, இல்லை வாக்கு உத்தரவு கிடைச்ச உடனே பொண்டாட்டி புள்ள ராஜ்யத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன். நீ உங்க அம்மா விட்டு வந்தியடா, பொம்பளை நீ தானே கேவலம் பேசுன, பேய் கரும்பு இனிக்கிற அன்னைக்கு மோச்சம்டா அப்படின்னா. அதனால நம்ம நம்ம கதைக்கு வருவோமே, மான வச்சுக்கிட்டு இல்லைங்காத.
வச்சுக்கிட்டா என்னை வச்சுக்கிட்டு எந்த பொருளையும் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆமா,
அது பாவம் அல்லவா? இல்லாத பொருளை தான் இல்லை, தனக்கு மிஞ்சது தானம் தரணும் கூட சொல்லலாம். ஆனா வச்ச பொருளை இல்லைன்னு சொல்லக்கூடாது.
வச்சுக்கிட்டு தான் இல்லைங்கிற, எனக்கு தேவையானது உங்ககிட்ட இருக்கு.
யார் வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொன்னா? இப்ப சந்தேகம் இப்படி படக்கூடாது. ஆம்பளை பெண் மீது, கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது சந்தேகப்படக்கூடாது. அன்னைக்கு ஒருத்தருக்கு சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, ஆதிபரா சக்தி இருக்கால, சிவனோட மனைவி சக்தி மட்டும் தான், பாரதி கிடையாது.
யாரு? சக்தி பாரதி. சரி.
இந்த சக்திக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, எவ்வளவு ஒரு அழகான கங்கை நதி, இந்த கங்கையை அடக்குனதே உங்களோட ஜடாமகுடத்துலதான்.
ஆமா, ஈஸ்வரன்.
ஆனா இந்த கங்கையில எல்லாருமே குளிச்சா புனிதமாகிறாங்களா? பாவம் செஞ்சவங்களுக்கெல்லாம் போகுமாமே இந்த கங்கையில குளிச்சா.
சரி.
அதை எப்படின்னு நிரூபிக்கலாமா அப்படின்னு கேட்டாலாம். அப்பதான் சிவன் சொல்லுவாரா, உனக்கு இந்த சந்தேகத்தை போகணும் அவ்வளவுதானே, கங்கையில குளிச்சா பாவம் போகுதான்னு பாக்கணும், வா இதை வந்து உனக்கு நிரூபிச்சு காமிக்கிறேன். சிவனே கங்கைக்கு கூட்டிட்டு வந்தாராம்.
ம்,
வயசான கிழவங்களை போல ரெண்டு பேர் வராங்க.
ஒண்ணு என்னை மாதிரி
ஏன் உங்களை சொல்லுறது நியாயம், என்ன ஏன் சொல்றீங்க? அதுக்கு இன்னும் ஒரு முப்பது வருஷமாவது ஆக வேணாம்.
கிளவி முண்டாட்டி. சரி.
போதும் போதும் நிப்பாட்டுங்க. அதனால இந்த கிழவன் கிழவி வந்ததுன்னு சொன்னாங்களா, நம்ம ஒரு போட்டி வச்சுப்போம், இந்த கங்கையில குளிக்கிறவங்க பாவம் போகுதா என்னன்னு உனக்கு நிரூபிக்கல பாருங்க. சிவன் என்ன பண்ணாரு, நான் போய் இந்த ஆத்துல விழுகிறேன், தெரியாதனமா விழுகுற மாதிரி விழுகிறேன், யாராவது வந்து காப்பாத்துங்கன்னு கத்து, ஆனா பாவமே செய்யாத வந்து காப்பாத்துங்கன்னு கத்து, அப்படி யார் வராங்களோ அவர்கள் தான் பாவத்தை மிஞ்சியவர்கள் போக்கியவர்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம், ஆ சரி. ம்
இதே மாதிரி இந்த கிழவன் போய் தெரியாதனமா தண்ணிக்கிற விழுக சக்தி கத்துற, ஐயோ என் வீட்டுக்காரர் இப்படி நதியை அடிச்சுட்டு போதே யாராவது வந்து காப்பாத்துங்க, ஆனா வந்து வந்தனே பாவமே செய்யாதால் வந்து காப்பாத்துங்கன்னு சொன்ன.
ம் ஆ,
கூட்டமே ஓடி வந்தவங்கள நின்றுட்டாங்க.
இதெல்லாம் பாவம் பண்ணுவீங்க அதானே.
யாராவது பாவம் செய்யாம இருக்க முடியுமா? ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருப்பாங்கல்ல,
என்னைய மாதிரி எவனும் பாவம் பண்ணாம இருக்க முடியாதுல்ல.
ஒத்துக்கிட்டா சரி. அதனாலதான் எல்லாருமே அப்படியே நின்னுக்கிட்டாங்களாம்.
ஆ, என்னைய மாதிரி
ஒரே ஒரு வாலிபன். ஆனா அனை கதை நான் சொல்லவா இல்லையா?
சொல்லு சொல்லு சொல்லு.
அனைத்து பாவமெல்லாம் செஞ்சவன் அவன் ஓடி போய் கங்கையில விழுந்து அந்த கிழவனை காப்பாத்திட்டாராம்.
ஆ,
அப்பதான் கேட்டாங்களா, எத்தனை அட்டூழியம் பண்ணிருக்க, எவ்வளவு அட அநியாயம் பண்ணிருக்க, எத்தனை பாவம் பண்ணிருக்க, ஆனா பாவமே செய்யாதவங்களை தான் அந்த அம்மா காப்பாத்த சொல்லுச்சு, நீ போய் காப்பாத்திட்டேடா, இதெல்லாம் எந்த இதுல போய் போக்க போற அப்படின்னு கேட்டாராம்.
அதானே. ஆமா. ஆ ஆ,
அப்பதான் அவர் சொன்னாராம், கங்கையில குளிச்சா போயிருந்தானே, அப்ப அந்த குளித்து நான் விழுந்துட்டேன்னா என் பாவம் எல்லாம் போயிடுச்சு தானே, அப்ப பாவம் போயிடுச்சு நான் தூக்கிட்டு வந்து சொன்னாராம்.
பாவம் போயிடும். ஆ ஆ ஆ
அப்பதான் சிவன் சொன்னாராம், சக்தி பார்த்தாயா, இந்த கங்கையை குளித்தால் பாவம் போகாது, நம்மளுடைய மனதில் பாவம் போயிடுச்சுன்ற எண்ணம் இருக்கணும், அப்பதான் அது பாவம் போனது.
ஆ,
அப்புறம் எத்தனை நதியில நீராடி என்ன புண்ணியம். ஆனா மாணவனு எப்படி நான் சொல்ல தெரியுமா?
அதானே. ஆ ஆ, சரி.
ஜாதி சன கூட்டத்துல இப்படி பார்க்கல, அது கதை கண்ணுங்களே கதையும் கேட்கல.
சாதியான கூட்டத்தில இப்படி பார்க்க ஆதி உலகில் அந்த முறைய கதையை கேட்கல.
நீங்க வடட்டு பொம்பளை இழுக்காதீங்க, உங்க மொட்டத்தனம் பழிக்காதீங்க.
நீங்க வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பறிக்காதீங்க.
புளிய மரம் புத்தித்தா உத்திரமாகுமா? புளிய மரம் புசனிக்கா காய்ச்சலாகுமா?
உதிர மட்டும் பெருத்திருந்தா உத்திரவாகுமா? புளிய மரம் பூசணிக்கா காய்ச்சலாகுமா?
இவரு காத்ததான் கதை இழக்கிறாரு, வெட்டி வாய்ச்சவுடால் அடிக்கிறாரு,
இவரு காட்சிதானே கதை இழக்கிறாரு.
சும்மா வாய்ச்சவுடால் அடிக்கிறாரு. நம்ம விட்டு வாய் குடிக்க துடிக்கிறாங்க, எதை நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாரு.
ஏதுமா விட்டு பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
இதெல்லாம் நம்ம பொழப்பம் கெடுக்குது, தானே பொழப்ப கெடுக்குது, நீங்க நினைச்சதுக்கு மாதான் நடக்குது. மீசையெல்லாம் வச்சு போட்டா ஆம்பளையாகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா மானு இந்த மானு குடிக்க யாருமா?
யார்கிட்ட பாடுற?
வேணும் மீசையெல்லாம் வச்சிருந்தா ஆம்பளையாகுமா?
ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா?
இந்த மான ஓடி வந்த மான இங்க நிற்கும் மான நீங்க குடிக்க முடியுமா? இதெல்லாம் புடிச்சு விட்டா அடக்க முடியுமா?
இந்த மாணவனால் பிடிக்க முடியுமா? அதை புடிச்சு போட்டு அடக்க முடியுமா?
இதெல்லாம் ஒரு நம்பிக்கைன்னு இருந்தா கடவுள் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் அதை நடத்துவாரா நடத்த மாட்டாருன்னு நம்மளுக்கு மூட நம்பிக்கை அவநம்பிக்கை வந்துடக்கூடாது.
ஆ.
பாருங்களேன், ரொம்ப நாள் அந்த குழந்தை வாய் பேசாத குழந்தை,
ஆ.
வாய் பேசாத குழந்தைய தாய் தகப்பன் என்ன பண்றாங்க? நீயே கொடுத்த குழந்தை ரொம்ப நாள் அஞ்சு வயசுக்கு வாயே பேசல, ஊர் பிள்ளைகள்லாம் எவ்வளவு ஒரு அழகா பேசுது, இதை பார்க்க என் மனசு எவ்வளவு சந்தோஷப்படும். ஆனா என் புள்ள பேச மாட்டுதே, என் புள்ள ஒண்ணு பேசணும் இல்லையா? இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து.